Hello friends, welcome to Anne's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே ஈஸியாக எப்படி இடியாப்பம் பிழியறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்களும் இதே போல் ஈஸியாக இடியாப்பம் பிழியலாம். இதுக்கு பச்சரிசியை நல்லா கழுவிட்டு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஊறுன பச்சரிசியில் உள்ள தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு துணி விரித்து இந்த பச்சரிசியை போட்டு நல்லா காய வைங்க. அதில் உள்ள ஈரம் எல்லாம் நல்லா வாடின பிறகு அதை மில்லில் கொடுத்து இடியாப்பத்துக்குன்னு சொல்லி நைஸாக பொடிச்சு வாங்கிக்கோங்க. அந்த மாவை ஒரு கடாயில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா வறுபடணும். அப்போ தான் நமக்கு இடியாப்பம் பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாவை வறுக்கும்போது நமக்கு மாவு வந்து திரண்டு சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். அதை வந்து ஒரு ஜல்லடையில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவு மாவும் கொஞ்சமாக உப்பு, அப்புறமா ஒரு ஸ்பூன் எண்ணெய், இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி வந்து கொதிச்சிட்ருக்கு. இந்த கொதிக்கிற தண்ணியை நம்ம இந்த மாவில் சேர்க்கணும். வறுத்த மாவாக இருக்கிறதுனால தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். எல்லா மாவுலையும் இந்த தண்ணி படுற மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளால் கை போட்டு இதை பிசைய முடியாது. எல்லா மாவுலையும் தண்ணி படுற மாதிரி நம்ம ஊற்றி வச்சுட்டு இதை கொஞ்ச நேரத்துக்கு ஆற வச்சிடலாம். கை பொறுக்கிற சூடு வந்ததும் நம்ம இதை வந்து கை போட்டு பிசைய ஆரம்பிச்சிடலாம். இது இப்படியே இருக்கட்டு. இப்போ கை பொறுக்கிற சூடு வந்தாச்சு. இதை வந்து நம்ம கை போட்டு நல்லா பிசைய ஆரம்பிச்சிடலாம். மாவு வந்து நல்லா லூஸாக இருக்கணும். நமக்கு தண்ணி தேவைப்பட்டுனா அந்த வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது எப்படி கையில் ஒட்டாமல் வரும், அதே போல் இந்த மாவும் நல்லா திரண்டு நம்ம கையில் ஒட்டாமல் வரும். நல்லா லூஸாக இருக்கணும் மாவு. பூரிக்கு பிசைகிற மாதிரி டைட்டாக வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இடியாப்ப அச்சில் வச்சு பிழியும் போது நல்லா கஷ்டமாக இருக்கும், டைட்டாக இருக்கும். அதனால் மாவு வந்து நல்லா லூஸாக இருக்கணும். ஸோ அந்த பதத்துக்கு கையில் ஒட்டாமல் நம்ம பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் தண்ணியும் ஊற்றி வச்சாச்சு. இப்போ நம்ம இந்த சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துருக்கிற இந்த மாவை இடியாப்ப குழல்ல வச்சிடலாம். இப்போ இட்லி பிளேட்டில் துணி போட்டு வச்சுருக்கேன். அந்த துணி மேலே நம்ம இடியாப்பத்தை சுற்ற ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஒவ்வொரு இட்லி ஊற்றுற மாதிரி சின்ன சின்ன இடியாப்பமாக பிழிஞ்சு எடுத்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பிளேட் ஃபுல்லாக பெரிய ரவுண்டாக ஒரே இடியாப்பமாக சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இட்லி பிளேட்டில் சுற்ற ஆரம்பிச்சிடலாம். சுற்றுறதுக்கு டைட்டாக இல்லை, நல்லா ஈஸியாக இருக்குது. இதுக்கு வந்து நமக்கு மாவு நல்லா வறுபட்டுருக்கணும். அதுக்கப்புறமா பச்சரிசியை கண்டிப்பாக அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சுருக்கணும்.
அப்புறம் நம்ம அந்த வெந்நி வந்து கொதிக்க கொதிக்க இருக்கிற வெந்நியை ஊற்றி தான் பிசையணும். மாவை வந்து கொஞ்சம் லூஸாக சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருக்கணும். இந்த இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நமக்கு வந்து பிழியறதுக்கு நல்ல ஈஸியாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு பிழிய வேண்டாம். இடியாப்பமும் நல்லா சாஃப்டாக உதிரி உதிரியாக ஒன்றோட ஒட்டு ஒட்டாமல் ரொம்ப அழகாக கிடைக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு தெரியப்படுத்துங்க. சிலர் வந்து இந்த இடியாப்பத்து கூட கறி குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, மட்டன் சிக்கன் அது மாதிரி. இல்லைன்னா கொண்டக்கடலை குருமா கூட சூப்பராக இருக்கும். சிலருக்கு வந்து இந்த இடியாப்பத்தை உதிர்த்து போட்டு கொஞ்சமாக ஜீனியும் தேங்காய் பூவும் போட்டு சாப்பிட பிடிக்கும். சிலர் வந்து இது கூட தேங்காய் பால் வச்சு சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இடியாப்பத்து கூட என்ன வச்சு சாப்பிட பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை வந்து சேரும். நல்லதே சாப்பிடுங்க, நலமாயிருங்க. Thanks for வாட்சிங்.